வணக்கம். முதுகு வலி, இடுப்பு வலி வந்தால் எப்படி சரி பண்ணுறது? ஒரு 10-13 பயிற்சி ஒரு ஈஸியாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? முதுகு வலியும் இடுப்பு வலி வந்து ஈஸியாக எப்படி சரி பண்ணுறது? இதை யார் யார் பண்ணலாம்னா, முதுகு வலி வராமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். உட்காந்துட்டே வேலை செய்கிறவங்க, கம்ப்யூட்டர் வேலை செய்கிறவங்க, ஒரு வண்டியில் டூ வீலரில் அதிகம் ஓட்டுறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, ட்ரெயினில் அதிகமாக போகிறவங்க, ஒரு 10-15 நிமிஷம் அந்த எக்ஸசைஸ் டெய்லி பண்ணால் இடுப்பு முதுகு பிரச்சனையே வராதுங்க. அதுதான் அந்த வீடியோட நோக்கம். சப்போஸ் இப்போ முதுகு வலி இருக்குது சார், டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது டாக்டர் சொல்லிட்டாருன்னா, ஃபிசியோதெரப்பியோ இல்லை 6 எலும்பு டாக்டர் ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ ஒவ்வொன்றா செஞ்சு போகிறோம். படுத்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம், நேராக படுத்து, குப்புறக்க படுத்து, நின்றுக்கிட்டு ஈஸியாக பட்டு பட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறோன்னு தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு எக்ஸசைஸும் 10 10 முறை செய்யுங்க. ஒரு மாதம் கழிச்சு ஒவ்வொன்று 20 முறை செய்யுங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக பண்ணணும். எடுத்தாமே ஹெவியாக பண்ணக்கூடாது. அதுக்கு தான் காலைல பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம். 2 டைம் பண்ணால் ரொம்ப நல்லது. ஒரு டைம் ஆச்சும் பண்ணுங்க, இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு நேராக படுத்துக்கிட்டு, ஓகே, கழுத்தை மட்டும் மெதுவாக அப்படி தூக்கி 1 2 3 4 5 விட்டுறணும். கழுத்து தலையோடு தூக்கி, நெஞ்சு வலியும் தூக்கி 1 2 3 4 5. இது 10 முறை மெதுவாக செய்யுங்க. First exercise. ரெண்டாவது இது மேல் முதுகு உடம்புக்கு. அடுத்தது காலை ஒரு 45 டிகிரி மெதுவாக செய்யுங்க. சரிங்களா? ஒரு 5 செகண்ட் நிறுத்தி பண்ணால் ரொம்ப நல்லது. 1 2 3 4 5 மெதுவாக விடுங்க. இந்த மாதிரி இந்த காலம் 10 முறை செய்யணும். 1 2 3 4 5 இந்த மாதிரி விட்டுருங்க. திரும்ப 1 2 3 4 5 இந்த மாதிரி. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸு, காலை நல்லா மடக்கி, ரெண்டு காலும் மடக்கி நல்லா நல்லா நெஞ்சு வலியும் இப்படி கொண்டு வரணும். 1 2 3 4 5 விட்டுருங்க. திரும்ப அதே மாதிரி இது ஒரு 10 முறை. 1 2 3 4 5 நல்லா ஸ்ட்ரெச் ஆகும்போது உங்களுக்கு இடுப்புலாம் வராது. இது மூணாவது எக்ஸசைஸ். நாலாவது எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா, இடுப்பை மெதுவாக தூக்கி ஒரு 5 செகண்ட் நிறுத்தி கையை ரெண்டு சைடில் வச்சுக்கணும். 1 2 3 4 5 இந்த மாதிரி ஒரு 10 முறை. 1 2 3 4 5 5 செகண்ட் நிறுத்தி 10 முறை பண்ணுங்கள். இது ஈஸியான எக்ஸசைஸுங்க. இந்த 4 எக்ஸசைஸும் பண்ணுங்கள். அடுத்தது அஞ்சாவது எக்ஸசைஸ் வந்து நல்லா அப்படி எவ்வளோ முடியுமோ ஏந்திரிங்க. சரிங்களா? இது ஒரு எக்ஸசைஸ் நல்லா செய்யுங்க. நெஞ்சு வலி நல்லா ஏஞ்சி ஏஞ்சி பாருங்க. சரிங்களா? மெதுவாக செய்யுங்க. 1 2 3 4 5 விட்டுருங்க. இது ஒரு 10 முறை. அடுத்தது குப்புறக்க படுத்து ஒரு 4 எக்ஸசைஸ் இருக்குது. கையை சைடில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் உடம்பு ஒட்டி நெஞ்சு வலியும் தலையோட கழுத்தோட அப்படி தூக்கணும். மெதுவாக செய்யுங்க. 1 2 3 4 5 விட்டுருங்க. திரும்ப மெதுவாக தூக்குங்க. 1 2 3 4 5 5 செகண்ட் நிறுத்தி 10 முறை பண்ணுங்க. ரெண்டாவது ஒவ்வொரு காலம் மடக்காமல் ஒரு சான் தூக்குங்க. 1 2 3 4 5 நிறுத்தி நிறுத்தி மெதுவாக பண்ணுங்க. இந்த கால் 10 முறை. 1 2 3 4 5. இது செய்யும்போது இந்த ஏரியா பூரா ஸ்ட்ரென்தன் ஆகும். முதல் பண்ணது மேல் முதுகு. சரிங்களா? இதுதான் சிம்பிள் எக்ஸசைஸ். ஓகேங்களா? அடுத்தது கேட் அண்ட் கேமல் ஏழாவது எக்ஸசைஸ். எப்படின்னா கேட்டுனா பூனை மாதிரியும் கேமலா ஒட்டகம் மாதிரி. முதுகு வந்து நல்லா எப்படி அதாவது கேட் அண்ட் லைன் எக்ஸசைஸ்பாங்க. நல்லா வயிறு தொப்புள் கீழ் நோக்கி போகிற மாதிரி முதுகு நல்லா கீழே அழுத்தி ஒரு 5 செகண்ட் 1 2 3 4 5 விட்டுறணும். திரும்ப 1 2 3 4 5. ஓகேங்களா? இது 10 முறை. கேமல் எக்ஸசைஸ்னால் முதுகு நல்லா வளைச்சி 1 2 3 4 5, இது ஒரு 10 முறை. திரும்ப 1 2 3 4 5 இந்த எக்ஸசைஸ். சரிங்களா? 4 எக்ஸசைஸ், இதில் 4 ஆச்சு, அங்கே ஒரு 5 9 எக்ஸசைஸ். அடுத்தது இந்த கையை வலது கை முன்னாடி நீட்டினா இடது காலை பின்னாடி நீட்டணும். மெதுவாக செய்யணும். 1 2 3 4 5 இந்த மாதிரி 10 முறை. இந்த கையை நீட்டினா இந்த காலை நீட்டணும், இடது கையை நீட்டினா வலது காலை நீட்டணும் முன்னாடி. 1 2 3 4 5 இந்த மாதிரி 10 முறை செய்யணும். சிம்பிள் எக்ஸசைஸுங்க, இதை டெய்லி பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த 9 எக்ஸசைஸும் முதுகு வலி இடுப்பு வலியும் வராது. சரிங்களா? இப்போ சின்ன சின்ன நின்றுட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ் 4 எக்ஸசைஸ் பண்ணலாம். மெதுவாக குனிஞ்சி மெதுவாக நிமிருங்க. ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்தே கிடக்கிறவங்க, ஆஃபீஸில் உட்காரவங்க டெய்லி ஒரு 10 நிமிஷம் மட்டும் அந்த முதுகு பிரச்சனையே வராதுங்க. ஸ்லோவாக பண்ணணும் ஒரு 10 10 முறை. ரெண்டாவது சைடில் அப்படி சாயிறது ஒரு 10 முறை. சரிங்களா? அடுத்தது நல்லா முதுகை திருப்புறது ஒரு 10 முறை. குனிஞ்சு நம்ம சிஸ்டம் எதுவுமே அசைக்கிறது, அதான் இடுப்பு வலி முதுகு வலி வருது. இதை நீங்கள் அப்பப்போ டெய்லி இந்த ஒரு 10 14 எக்ஸசைஸையும் ஒரு கால் மணி நேரம் ஒதுக்கி டெய்லி பண்ணால் முதுகு வலி இடுப்பு வலி பிரச்சனையே வராது. இதுதான் தீர்வு. ஒரு மாதம் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.